முறுக்கு மீசையில முந்நூறு பேரும் முரட்டு கொம்புல இரநூறு பேர் இருக்கிற ஒரே இடம் பழையகோட்டை மாட்டு சந்தைங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் உங்கள் இளந்தாரி விவசாயி. ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா சந்தைக்கே வர முடியலைங்க, தவிர்க்க முடியாத காரணங்களால. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்ப்போங்க. வாங்க, இனி நம்ம ஒவ்வொரு மாடுகளாக உள்ளே போய் பார்ப்போங்க. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் சூப்பர் மாடுங்க. மொதல் எடுத்தோடனே பாருங்க எந்த அளவு கறவை திறன் இருக்கிற மாடு. காங்கேயத்தில் இப்படி ஒரு கறவை திறன் இருக்குதான்னு ஆச்சரியப்படுற அளவு இருக்கிற ஒரு கறவை திறன் உள்ள மாடுங்க. பாருங்க, சிந்து மாட்டு மடியா kangayam மாட்டு மடியான்னு ஆச்சரியப்பட்டு போய் நிற்கணுங்க. அந்த அளவு மடி பொருத்தம் இருக்கிற ஒரு கே காலக்கண்ணு இருக்கிற மாடு. சூப்பர் மாடுங்க. நல்ல மான் கொம்புல எவ்வளோ அழகான மாடு பாருங்க. மாடு பல்லு போட்டிருக்குங்க. மாடு ஒரு அறுபதாயிரத்துக்கு பக்கமாக விலை சொன்னாங்க. கறவைக்கும் ஒரு சூப்பர் மாடு. இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தாங்க, மயில கண்ணு போட்டிருக்குது. சூப்பர் கண்ணு பாருங்க. kangayam மயிலை மாட்டில் கொம்பு சீவன மாடு எந்த அளவு எண்ணெய் ஓட்டு பல வளன்னு வந்திருக்குது பாருங்க. வாலாட்ட சூப்பரான மாடுங்க. நல்லா பாருங்க, திமிழ் பொருத்தத்தோட மாடு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. மாடு பல்லு போட்டுருச்சுங்க. மாடு ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு பக்கமாக விலை சொன்னாங்க. மாடு வந்து கிடேரிக்கனோட சூப்பர் மாடுங்க. kangayam முதல் ஈத்து கே ரெண்டு பல்லு கெடேரிங்க. சூப்பர் கெடேரி, நல்ல பால் வர்க்கமான கெடேரிங்க. கெடேரி பார்த்தீங்கன்னா நேரம் வந்து ஒன்றரை படி குறையாது பாலுன்னு சொல்லியிருந்தா அப்படிங்க. அருமையான கெடேரி. இந்த மாடு பார்த்தீங்கன்னா முதல் ஈத்துலேயே இப்படி ஒரு பயங்கரமான அதிசயமான கண்ணுக்குட்டியை போட்டிருக்குங்க. இந்த மாதிரி கண்ணுக்குட்டியை நீங்கள் இதுவரை பார்த்துருக்கீங்களா? நான் இதுவரை பார்த்ததே இல்லைங்க. முத முதல்ல நான் இந்த கண்ணுக்குட்டியை ரொம்ப ஆச்சரியமாக வந்து வந்து பார்த்தேங்க. ரொம்ப நேரம் இந்த கண்ணுக்குட்டியை நின்று பார்த்தேன். முதுகில் பார்த்தீங்கன்னா தும்பிக்கையாட்டம் வந்து இருக்குங்க. இது வந்து தெய்வ பிறவியாமாங்க. இப்படி வந்து ஒரு ரொம்ப எல்லா மாட்டுலேயும் வந்து வராது. ஒரு லட்சத்தில் கோடியில் ஒரு மாடுக்கு தான் வந்து பிறக்கிற கன்று இந்த மாதிரியெல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த கண்ணுக்குட்டிக்கு வலிக்குமே என்னமோன்னு அமுத்தியெல்லாம் பார்த்தேங்க. இது என்னன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக இந்த மாட்டை கண்ணுக்குட்டியோ ஒரு நாற்பத்தி நாலு ரூபா விலைக்கு ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. காங்கேயம்ல ஒரு சூப்பரான ஜோடி மயிலை கிடைறீங்க. வளர்ப்புக்கு ஒரு ஜோடியாக பூட்டி வண்டி போட்டுறக்கு எல்லா லட்சணமும் இருக்கிற ஒரு சூப்பரான கெடேரிங்க. ஜோடியாக இது மாதிரி சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்த்திட்டோம்னா அருமையாக ஓடுங்க. நீங்கள் நம்ம கண்ணு போட்டு பாலும் கறக்குங்க, நம்ம வண்டியும் பூட்டிக்கலாம், நம்ம ரேஸ்க்கும் ஓட்டிக்கலாங்க. ஒரு சூப்பரான ஜோடிங்க, அருமையாக இருக்குது பாருங்க. இதே மாதிரியே நெகு நெகுன்னு வளர்த்துனீங்கன்னா நல்லா மாடாக வந்துருங்க. இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா வேலை சொன்னாங்க. ஒரு சூப்பர் ஜோடிங்க. காங்கேயத்தில் மயில மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல உடல் அமைப்பில் பயங்கரமான சைஸில் இருந்துச்சுங்க. ஒரு சூப்பர் மாடுங்க. நல்ல வட்டக்கொம்புல ஒரு அருமையான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா செனைங்க. இன்னொரு பத்து நாளுக்குள்ளே கண்ணு போட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இப்போ மடியெல்லாம் பால் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு சூப்பர் மாடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னாங்க. அருமையான மாடுங்க. இளஞ்சனை மாடுங்க. இப்போ தான் கண்ணை பிரித்து விற்று கொஞ்ச நாள் ஆயிருக்க மாட்டிருக்குதுங்க. பாலெல்லாம் கொஞ்சம் வத்திக்கிச்சு. இப்போ இளஞ்சனையில் இருக்குதுங்க மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான உடலமைப்பில் நல்ல கொம்புல ஒரு சூப்பர் மாடுங்க. கொம்பு பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது பாருங்க. அந்த அளவு உள்ள ஒரு அருமையான நல்ல மாடுங்க. நல்லா வளர்ப்புக்கு ஒரு சூப்பர் மாடுங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கிட்ட விற்றுருக்கிற மாதிரி சொன்னாங்க.
தலையீத்து மாடுங்க. காலக்கண்ணோட ஒரு சூப்பர் மாடுங்க. மாடும் கண்ணும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பது ரூபா பக்கம் சொல்லியிருந்தாங்க. கண்ணு போட்டு ஒரு ஒன்றரை மாதம் இருக்க மாட்டிருக்குதுங்க. பால் இப்போதைக்கு கண்ணுக்கு தான் தாட்டுங்க. பெருசாக நம்ம கரை கறக்கெல்லாம் தாட்டாதுங்க. ஆன விலைக்கு நம்ம வாங்கினோம்னா அடுத்த ஈத்துக்கு நம்ம சனையாக்கி நல்ல மாடாக வந்து சேர்ந்துருங்க. kangayam செவலை மாடுங்க. செவலையில் ஒரு அளவான மாடுங்க. ரொம்ப பெருங்கூட்டான மாடு இல்லைங்க. கொஞ்சம் மாடு இழப்பு தாங்க. கொஞ்சம் தீவனமத்திலே ஏற்றிருக்குதுங்க. கொஞ்சம் மாடு இழப்பாக இருந்தாலும் நல்ல மாடுங்க. கண்ணுக்குட்டியோட வந்திருக்குதுங்க. இளங்கன்று மாடு. ஒரு நாற்பது ரூபாய்க்குள்ள இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. வாங்கி நம்ம தேத்துற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வாங்கி தேத்திக்கலாங்க. நல்லா டார்க் செவலைங்க. காங்கேயத்தில் ஒரு சூப்பரான மாடுங்க. லைட்டாக கிராஸ் மாதிரி தெரியுது. பட் ஆனால் இது மொதல் ஈத்துங்கிறனால கண்ணு கொஞ்சம் அப்படி தான் இருக்க மாட்டிருக்குதுங்க. மாடு நல்ல மாடுங்க. நல்லா செனையில் இருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா ஒரு அளவான விலைக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்குள்ளேயே மாடு சொல்லியிருந்தாங்க. ஒரு நல்ல தேர்வாக இருக்குங்க. நல்ல பால் கறவைக்கு ஓரளவு நல்ல கறவையாக வந்து சேர்ந்துருங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுகள் ரெண்டு மூணு இன்னைக்கு விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. அதில் ஒரு சூப்பர் மாடுங்க. நல்ல மாடு பாருங்க. கண்ணுக்குட்டியோட ஒரு அருமையான மாடுங்க. காலை கண்ணுக்குட்டி போட்டிருக்க மாட்டிருக்குதுங்க. மாடு பல்லு சேர்ந்துருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடாக இருந்ததுங்க. கண்ணுக்குட்டி ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. பாலுக்கும் ஓரளவு இருக்க மாட்டிருக்குதுங்க. பால் ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு அரை லிட்ரு அந்த மாதிரி கறந்துக்கலாங்க. இந்த மாட்டுலேயும் வந்து சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் இந்த மாடு சேலான மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல மாடாக இருந்துச்சுங்க. செவலையில் மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ மெயின்டெனன்ஸில் இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க இந்த மாடுகள் எல்லாமே. நீ வேணா சண்டைக்கு வாடான்னு சண்டைக்கு கூப்பிட்டு இருக்குதுங்க. மயிலை கிடேரி. மயிலையில் ஒரு சூப்பரான கிடேரிங்க. நல்ல நெட்டுப்போக்கில் ஒரு அருமையான கிடேரியாக இருந்துச்சுங்க. ரொம்ப பெருங்கூட்டு மாடா இல்லைனாலும் ஒரு அளவான நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான பொருத்தம் இருக்கிற நல்ல கிடேரிங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தாங்க. kangayam மயிலையில குர்ரா டைப்லைங்க. முதல் ஈத்துல இவ்வளோ பயங்கரமான பாடியில நல்லா டபுள் பாடியில பயங்கரமான சைஸ்ல ஒரு சூப்பர் kangayam மாடுங்க. அருமையா இருக்குது பாருங்க. எந்த அளவு உடல் அமைப்புல எவ்வளோ பயங்கரமா இருக்கு பாருங்க. இது கண்ணு போட்ட மாடுங்க. சென மாடா இருந்தா கூட பரவாயில்லைங்க. நல்லா கண்ணு போட்டு ஒரு சூப்பர் மாடுங்க. காளை கண்ணுக்குட்டி போட்டிருக்குதுங்க. நல்ல கண்ணுக்குட்டி, பயங்கரமான சைஸுங்க. ஃபஸ்ட்டு ஈத்துலையே நல்லா போக போக ரெண்டு மூணு ஈத்து வந்ததுன்னா மாடு இதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணால் பயங்கரமான மாடாக ஆயிருங்க. மாடு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லியிருந்தாங்க. பால் ஓரளவு இருக்க மாட்டிருக்குதுங்க. பாலுமே இப்போதைக்கு ஒரு ஒரு புடி தான் அந்த மாதிரி தான் கறக்க மாட்டிருக்குதுங்க. ஆனால் ஒன்றா ரெண்டு மூணு ஈத்து ஆச்சுன்னா ஒரு சூப்பர் மாடாக வந்து சேர்ந்துருங்க. காங்கேயம்ல ஒரு ரேர் கலரான கரம்ப கலரில் ஒரு மாடுங்க. சென மாடு, ஒரு சூப்பரான கரம்ப மாடுங்க. அருமையாக இருக்குது பாருங்க. நிறமும் சரி மாடும் சரி எப்படி எவ்வளோ அழகாக ஸ்ட்ரக்சராக ஒரு சூப்பர் மாடுங்க. நல்லா கொம்பு சீவி நல்லா எண்ணெய் போட்டுவிட்டு அருமையாக வச்சுருக்கிறாங்க மாட்டை. ஒரு மயிலை மாடுங்க. kangayam இல்லைங்க. இது வந்து தஞ்சாவூர் குட்டை டைப்பில் ஒரு அந்த மாதிரி ஒரு கிழக்கத்த மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாடுங்க. மாடு நல்லா கறவை நல்ல கறவை இருக்க மாட்டிருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. மாடு பல்லு சேர்ந்துருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பக்கமாக இந்த மாடு இன்றைக்கி சந்தையில் விற்பனையாக இருக்குதுங்க. தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் இருக்கிற ஒருத்தர் வந்து இன்றைக்கி ஒரு மூணு நாலு மாடுகள் வந்து நம்ம பழையகோட்டை கொண்டு வந்திருந்தாருங்க. அதில் இந்த மாடு வந்து ஒரு ஒரு மாடுங்க. மாடு நல்லா சூப்பர் மாடுங்க. நல்ல உடம்புல நல்ல சைஸில் ஒரு அருமை. நம்ம சந்தையோட சிக்னேச்சரான கோபூஜை, சிறப்பான கோபூஜை பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. நேரம் பன்னெண்டு மணி ஆனோடனே டான்னு வந்து கோபூஜை தொடங்க ஆரம்பிச்சிருங்க.
இந்த மாட்டுக்கு தான் வந்து இன்றைக்கி சந்தையிலேயே அதிகபட்சமான விலைக்கு விற்ற மாடுங்க. அருமையான மாடுங்க. நல்லா திமிழ் அமைப்பில் உடம்பு அமைப்பாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே தலையில் ஒரு சூப்பரான மாடுங்க. மூணாவது ஈத்தாமாங்க. மாடு இப்போதான் வந்து பல்லு சேர்ந்துட்டு இருக்கிற கண்டிஷனில் ஒரு சூப்பர் மாடுங்க. திமிலே பாருங்க, நல்ல ஒரு சிவலிங்க மாட்டை எவ்வளோ லட்சணத்தில் அருமையாக இருக்குது பாருங்க. மாட்டுக்கு மாலை போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் அப்படியே நந்தியே மேல் லோகத்திலேருந்து கீழ் லோகத்துக்கு வந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மாடு. மாட்டை பார்த்தாலே அப்படியே கையெடுத்து கும்பிடணும் போல தோணுதுங்க. நம்ம தங்கவேலையே கொண்டு வந்த மாடு இன்னைக்கு எழுபதாயிரம் ரூபாய் விலைக்கு ஒரு அருமையான விலைக்கு ஒரு ஹையஸ்ட் ப்ரைஸாக வந்து இன்னைக்கு சந்தையில் இந்த மாடுங்கன்னு விற்பனை ஆயிருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பே பாருங்க. நாலு காம்பும் ஒரு சூப்பரான நல்ல கறவை காம்புங்க. kangayam வண்டி ஜோடியில் எல்லாருமே பெரும்பாலும் விரும்பக்கூடிய இந்த செவல மயில ஜோடி தாங்க. சூப்பர் ஜோடி. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி ஒரே கொம்பு தலையில் நல்ல உயரத்தில் ஒரு சூப்பரான ஜோடிங்க. மாடே பாருங்க, ரெண்டும் நிற்கிறதே எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. ரெண்டுமே கிடேரி கண்ணுங்க.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அப்படித்தான் சேர்ந்து வாழ்ந்தா.
ரெண்டு கிடேரியும் சேர்த்தி ஒரு அறுபது ரூபாய்க்கு பக்கமாக விலை சொன்னாங்க. நல்ல கருக்காய் ஏறின மயில மாடுங்க. நல்லா கண்ணுக்குட்டியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு பல்லு சேர்ந்துருச்சுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருங்கூட்டு இல்லைனாலும் ஒரு அளவான ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு நல்ல மாடுங்க. நல்லா கறவை திறன் இருக்கிற மாடுங்க. பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, நாலு காம்பு ஒரே மாதிரி ஒன்று சேர்ந்தாப்புல இருக்குது பாருங்க. நல்ல கறவை இருக்குங்க மாடு. ரெண்டு லிட்டரு குறையாது பாலுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சூப்பரான மாடுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கறவைக்கு நாங்கள் கேரண்டின்னு சொல்லியிருந்தாங்க. பின்னாடி படுத்து இருக்கிறதா அந்த மாட்டு மாடை கண்ணுக்குட்டிங்க. சந்தையிலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இந்த அளவு கறவை திறன் இருக்கிற மாடு குறைவாக தான் இருக்குங்க. மயிலையில நல்லா முரட்டு மாடுங்க. எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. இந்த மாட்டை பார்த்தோன்னே எனக்கே ஆச்சரியமா போச்சுங்க. இந்த அளவு என்னடா முரட்டு மாடாக இருக்குதேன்னு. மாடு பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருக்குங்க. மாடு ஒரு நாலஞ்சு தெருக்குங்க மாடு. ஆனால் அதனால தான் நல்லா முரட்டு மாடு. நல்லா கொம்பு பாருங்க, எவ்வளோ கனமான கொம்பாக இருக்குதுன்னு. ஏற்றுச்சுன்னா வெளியே வந்துட மாட்டேங்குங்க. நல்லா கனமான கொம்பில் ஒரு சூப்பர் உடல் அமைப்பில் நல்லா டபுள் பாடியில் ஒரு அருமையான மாடுங்க. சென மாடு. இன்னொரு ஒரு மாதம் ஆகுங்க கண்ணு போடுறதுக்கு. நல்லா பால் வர்க்கமான மாடாமாங்க. நல்லா காளையாட்ட பாருங்க, காளையெல்லாம் தூக்கி காட்டுது. மாடு வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. நல்ல தலையமைப்பில் நல்ல ஒரு சூப்பர் மாடுங்க. அருமையாக இருக்குது பாருங்க. எவ்வளோ உடல் அமைப்பில் நல்லா பாங்காக வச்சுருந்தாங்களாட்டு இருக்குதுங்க. மாங்கையும் காரி மாடுங்க. ஒரு ரெண்டு ஈத்துக்கு மேலே இருக்குங்க மாட்டுக்கு. ஒரு அளவான கறவையில் ஒரு நல்ல மாடுங்க. மாடு கொஞ்சம் இளம்பாத்தான் இருந்துச்சுங்க. மாடு நல்லா பெரிய உருவம், நல்லா பெருங்கூட்டுலாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு அளவான மாடுங்க. ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு அளவாக வச்சுக்கலாங்க மாட்டை. ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட் சொன்ன ஒரு நல்ல மாடுங்க. kangayam செவலை மாடுங்க. செவலைக்கால கண்ணுக்குட்டியோட ஒரு சூப்பர் மாடுங்க. மாட்டுக்கு ஒரு மூணாம் மீத்து நாலாம் மீத்து இருக்குங்க. கறவையும் ஒரு அளவாக தான் இருக்குங்க. ரொம்ப பெரிய கறவைன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு லிட்டரு குறையாம கறக்குங்க. கண்ணு கொஞ்சம் பெருசாயிடுச்சு, அதனால கொஞ்சம் கறவை கம்மியாக தான் இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாய்க்கிட்ட விற்பனையாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிற அப்படிங்க. kangayam மயிலை கண்ணுங்க. மயிலையில் பாருங்க, நல்லா சூப்பர் கண்ணு, நல்லா கொம்பு தலையில் அருமையான கண்ணுங்க. நல்ல மாடாக பெருங்கூட்டு மாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. இப்பயே கண்ணு நல்லா கொழு கொழுன்னு நெகு நெகுன்னு இருக்குது பாருங்க. நல்லா எந்த குறக்கடவும் இல்லைங்க. நல்லா சூப்பர் கண்ணுங்க. இருபது ரூபா சொன்னாங்க. kangayam மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் நல்ல மாடுங்க. ரொம்ப பெருங்கூட்டு மாடு இல்லைனாலும் ஒரு அளவான மாடுங்க. நல்லா திமிழ் அமைப்பில் நல்லா கறவை திறன் இருக்கிற ஒரு நேரம் வந்து ஒரு ஒன்றரை படி குறையாம பால் இருக்குங்க. அந்த அளவு நல்ல மாடுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டுக்கு வாங்கலாம். ஒரு நாற்பது ரூபாய்க்குள்ள அந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுங்கன்னு வாங்கிடலாங்க. கன்று பார்த்தீங்கன்னா சூப்பர் கன்று போட்டிருக்குதுங்க. கண் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. கிடேரி கன்று, நல்ல கன்றுங்க. பால் மயிலை மாடுங்க. இது பியூர் kangayam இல்லைங்க. இது வந்து தஞ்சாவூர் குட்டை மாடு ரகத்தை சேர்ந்த அந்த தஞ்சாவூர் சைடு இருக்கக்கூடிய மாடுகளுங்க. மாடு பார்த்திங்கன்னா மாடும் கண்ணோட வந்திருக்குதுங்க. கண்ணு மாடு. மாடு பார்த்திங்கன்னா மாட்டுங்கன்னு சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. மாடு நல்ல மாடுங்க, பாய்ச்சல்லாம் இல்லை, அருமையான மாடு. ஒரு ஒரு குடி பால் வந்து நேரம் குறையாமல் கறக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல மாடுங்க. இந்த மாடும் தஞ்சாவூர் குட்டை மாடு தாங்க. இது kangayam மாடு இல்லைங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. இது இன்னொரு பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. நல்லா மடி விட்டுருச்சுங்க இப்போயே. இந்த மாடு ஒரு முப்பது ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல மாடுங்க, நல்லா சைஸ் இருக்கிற மாடுங்க. அம்மாடியோ பார்க்குறக்கே எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. நல்லா விரிஞ்ச கொம்பில் ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு சூப்பர் மாடுங்க. நல்லா முரட்டு மாடாக தெரியுது பாருங்க. கெடேரி கண்ணோட விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. த நம்ம தங்கவேல் ஐயா தான் விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தா அப்படிங்க. அவருக்கு அடுத்தறையிலேருந்து வந்த மாடுங்க. காங்கேயத்தில் ஒரு குட்டியான க்யூட்டான செவலை கண்ணுக்குட்டிங்க. இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூரான kangayam இல்லைங்க. ஊசிக்கு பிறந்த கண்ணுக்குட்டி இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் வந்து அளவான சைஸ் மாடாக தான் வருங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து ஒரு எட்டு ரூபா ரேஞ்சில் சொல்லிட்டு இருந்தாங்க. காங்கேயத்தில் காரி மாடுங்க. நல்லா இருட்டு காரின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு நல்லா முரட்டு மாடாக இருக்குது பாருங்க. எந்த அளவு கருகருன்னு சூப்பராக இருக்குது பாருங்க மாடு. எங்கேயுமே ஒரு ஒரு சொட்டு வெள்ளை புள்ளி இல்லைங்க. அந்த அளவு நல்லா பியூரான மாடுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் சனைங்களாமா. இன்னொரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்குள்ளே கன்று போட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு எழுபது ரூபா பட்ஜெட்டில் விலை சொன்னாங்க. நல்லா பார்க்குறக்கே ஒரு சூப்பர் மாடாக இருந்ததுங்க. நல்லா கம்பீரமாக நல்லா பெரிய உடம்புல பயங்கரமான மாடாக இருந்துச்சுங்க. கரு கருன்னு பார்த்தீங்கன்னா இருட்டு மாதிரி இருந்ததுங்க. எவ்வளோ பாசத்தில் நம்மளையே பீட் பண்ணிடுவான் போலவேங்க இந்த மாடு. பார்த்தீங்கன்னா அவர் சொரிஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு பாருங்க. கொம்பு அப்படியே பிடிச்சி பிடிச்சி நீவியே அப்படியே நடுவில் ரெண்டு கொம்புக்கு நடுவில் சொரிஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. அப்படியே சுகமாக கிட்டையே நின்றுட்டு இருக்காருங்க. நல்ல வளர்ப்புங்க. நல்லா சூப்பர் மாடு, சென மாடு. இன்னொரு ஒரு மாதம் ஆகுமாமாங்க இந்த மாடு கன்று போடுறதுக்கு. மாட்டோட விற்பனை விலையா அறுபதாயிரம் ரூபா சொல்லியிருந்தாருங்க. நல்ல வளர்ப்பு, நல்ல அருமையான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் போட்டுருச்சுங்க. மயில காளைக்கு தான் வந்து நல்ல காளைக்கு செனை சேர்த்திருக்கிறதா சொல்லியிருந்தா அப்படிங்க. மாடு நல்லா அருமையாக இருக்குங்க. வீட்டில் ஒரே ஒரு மாடு தான் வளர்த்துறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல பாசக்கார மாடை வாங்கிக்கலாங்க. செவலை தலையீத்து மாடுங்க. தலையீத்துல ஒரு நல்ல மாடுங்க. செவலைக்கு ரொம்ப அளவான விலைக்கு வாங்கி வச்சுருந்தா போதும். ஏதோ ஒரு அரைப்படி ஒரு படி பால் இருந்தால் போதுங்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மாடுகளை வந்து வாங்கி வச்சுக்கலாங்க. மாடுங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் மாடுங்கன்னுங்க. kangayam மயிலையில் ஒரு பால் மயிலை மாதிரி குர்ரா டைப்லைங்க ஒரு சூப்பர் கிடேரி கண்ணுங்க. நல்லா அருமையான நெட்டு போக்கில் சூப்பரான கண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்ல கொம்பு தலையில் அருமையான நல்ல பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய எல்லா அம்சமும் இருக்கிற ஒரு சூப்பரான கிடேரி கண்ணுங்க. நல்ல கண்ணு, எந்த குறக்கடவும் இல்லை, அருமையாக இருக்குது பாருங்க. கண்ணு பார்க்குறக்கே ரொம்ப லட்சணமாக இருக்குது. நல்லா சூப்பரான கண்ணுங்க. கண்ணு ஒரு முப்பது ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. இப்போ வாங்கிட்டு போய் வளர்த்துனோம்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே இது செனைக்கு இதாயிருங்க.
அப்புறம் நம்ம ஒரு சூப்பர் மாடை வளர்த்தி கொண்டு வந்துடலாங்க. பெண்களுக்கு எப்படி ஐப்ரோ பிளக் பண்ணால் அழகாக தெரியுறாங்களோ அதே மாதிரி மாடுகளுக்கு இந்த கயிறு, இந்த முகர் கயிறு நம்ம போட்டோம்னா சூப்பராக இருங்க. மாடே பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி எவ்வளோ வித்தியாசமாக தெரியும் பாருங்க. இந்த கயிறு இல்லாததுக்கு முன்னாடி இந்த கண்ணுக்குட்டியை பார்த்ததுக்கும் இந்த கயிறு போட்டதுக்கப்புறம் இந்த கண்ணுக்குட்டியை பார்க்குறக்குமே ரொம்ப அழகாக தெரியுங்க. கண்ணு பார்க்குறக்கே நல்லா லட்சணமாக தெரியுங்க. செவலை கெடேரி கண்ணுங்க, நல்ல கண்ணு. பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாகவும் ரொம்ப பெருங்கூட்டாகவும் வரலைனாலும் ஒரு அளவான நல்ல செவலை மாடாக வருங்க. விலை ஒரு மயிலை மாடுங்க, நல்ல அருமையான மயிலை மாடுங்க. ஒரு மூணாம் மீத்து இருக்குங்க மயிலை மாட்டுக்கு. பால் ஒரு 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 லிட்டருக்கெல்லாம் குறையாம வருமாமாங்க. நல்ல கண்ணுக்குட்டியோட ஒரு சூப்பர் மாடுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக சொன்னாங்க. அருமையான மாடுங்க. நல்லா மயிலை கெடேரிங்க, அருமையான கெடேரி, தலையீத்து கெடேரிங்க. பார்த்தீங்கன்னா கண்ணு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல கண்ணுங்க. தலையீத்தில் ஒரு சைடு மட்டும் லைட்டாக ஏதோ குறக்கடவு இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக என்னன்னு தெரியலைங்க. இது பார்த்தீங்கன்னா விலை ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக வாங்கியிருக்கிறாங்க ஒருத்தர். நல்ல கிடையாதுங்க. பத்து பாஞ்சு நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. ஒம்பது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மயிலை மாட்டுக்கு கருப்பு கலரில் கொம்பு கயிறு கட்டுறாங்க. நம்ம பெண்களுக்கு வந்து எப்படி பொட்டு வச்சா எவ்வளோ அழகாக தெரியுறாங்களோ, பொட்டு வைக்காமல் அவங்க ஒரு மாதிரி இருக்காங்களேங்க, அந்த மாதிரி வந்து மாடுகளுக்கு கொம்பு கயிறு கட்டும் போது இன்னும் மாடுகள் வந்து ரொம்ப அழகாக தெரியுங்க. கண்ணுக்குட்டிகளை விட பெரிய மாடுகளுக்கு வந்து இந்த கொம்பு கயிறும் காளைகளுக்கும் இந்த கொம்பு கயிறு வந்து ரொம்ப அட்ராக்டிவாகவும் ரொம்ப அழகாகவும் தெரியுங்க. செவலை கண்ணுக்குட்டிங்க மாட்டுலேருந்து தனியாக பிரித்து கொண்டு வந்து விற்றுருப்பாங்கன்னு இருக்குங்க. கண்ணுக்கு ஒரு ஆறு மாதம் தான் இருக்குங்க. மயிலை காளை கண்ணுக்குட்டிங்க, நல்ல கண்ணுக்குட்டி. விலை ஒரு பாஞ்சு ரூபா சொன்னாங்க. மயிலை பூச்சி கண்ணுக்குட்டிங்க, பூச்சிக்காகிற மாதிரி ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க. மூஞ்சியில் மட்டும் இந்த மரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பூச்சி கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க. செவலை மாடுங்க, ஒரு நாலு ஈத்து மாடு கண்ணு போட்டிருக்குமாமாங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சனையாக இருக்குதுங்க. இந்த மாடோட விலையை வந்து ஒரு நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல மாடாக நல்லா நீட்டு போக்கான மாடாக இருந்துச்சுங்க. மாடு நல்லா அருமையாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் திமிழ் பத்தாத மாதிரி இருந்தது. ஆனால் மாடு நல்லா அருமையான மாடுங்க. செவலை கண்ணுக்குட்டிங்க, சூப்பரான கண்ணுக்குட்டி. சின்ன மூஞ்சியில நல்ல அழகான லட்சணமான கண்ணுக்குட்டிங்க. வளர்ந்ததுன்னா பின்னாடி நிற்கிற மாடாட்ட நல்லா பெரும் மாடாக வருங்க. சின்ன மூஞ்சியில ஒரு சூப்பர் கண்ணா வருங்க. மாதிரி மயில கண்ணுக்குட்டி இருந்து வண்டி போட்டுனா அனல் பறக்கும். செவலையில நல்லா பயங்கரமான மாடுங்க. அடடான்னு பாக்குற அளவு நல்ல அம்சமான மாடுங்க. நல்லா சூப்பரா இருக்குது பாருங்க. நல்லா விரிஞ்ச கொம்புல நல்லா பயங்கரமான உடல் அமைப்புல அருமையான மாடுங்க. இன்னொரு பத்து நாள் பாஞ்சு நாள்ல கண்ணு போட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் மடி விடலைங்க. நல்லா சூப்பர் மாடுங்க, அருமையா இருந்துச்சுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையா வந்து ஒரு அறுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அறுபது ரூபாய்க்கு ஒருத்தான பயங்கரமான மாடுங்கோ. மயிலை காளை கண்ணுக்குட்டிங்க, நல்ல கண்ணுக்குட்டி, நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. கண்ணுக்குட்டி நல்லா வண்டிக்கெல்லாம் அருமையான கண்ணுக்குட்டியாக இருக்குங்க. சின்ன மூஞ்சியில் நல்லா சூப்பர் கண்ணுங்க. நல்லா இன்னும் கொம்பு கூட வெளியே விலைங்க. அருமையாக இருந்துச்சு. ஃபேமிலியோட அந்த கண்ணுக்குட்டியை விற்கிறதுக்கு எல்லாருமே வந்தீங்கன்னா குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க. பாஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மயிலை கெடேரி கண்ணுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குங்க கண்ணுக்கு வயசெல்லாம். கண்ணு இன்னும் பல்லு போட்டிருக்காதுங்க. கொஞ்சம் தலை கொஞ்சம் பெரிய தலை மாதிரி போச்சுங்க. உடம்பு கொஞ்சம் சிறுசாக போச்சுங்க. கொஞ்சம் இழைச்சி போன மாதிரி ஆயிடுச்சுங்க கண்ணு. பதினெட்டு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மயிலை ஜோடி கிடேரி கண்ணுகளுங்க, அருமையான கண்ணுக்குட்டிகளாக்குது பாருங்க. இப்பயே நல்லா முகப்பொருத்தமா இருங்க. ரெண்டுக்குமே ஒரே மாதிரி முகப்பொருத்தங்க. ரெண்டும் ஒரே மாதிரி கொம்பு தலையில நல்ல உடம்புல சூப்பரா இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டிங்க.
செவலையில் ஒரு சூப்பரான கிடேரி கண்ணுக்குட்டிங்க. நல்லா அருமையான கிடேரியாக இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா திமிழ் இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு பாருங்க. நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி ஒரு மரம் இருக்குதுங்க. நல்லா பார்க்குறக்கே அழகாக இருக்குதுங்க. கண்ணுக்குட்டி ரெண்டு மரம் இருக்குது பாருங்க, பொட்டு வச்ச மாதிரி. கண்ணுக்குட்டி நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க. இந்த சின்ன மரம் இருந்துச்சு இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்து விலை போயிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ குவாலிட்டியில் ஒரு சூப்பரான மாடுங்க. எந்த அளவு மாடு நல்லா நெகு நெகுன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா அருமையான கொம்பு தலையில் நல்ல திமிழ் ஓட்டத்தில் நல்லா நந்தி மாதிரி திமிழில் சூப்பரான மாடுங்க. கெடேரி கண்ணோட ஒரு சூப்பர் மாடுங்க. பின்னாடி கட்டிக்கிறதா இந்த மாட்டு மாட கண்ணுங்க. கண்ணு கொஞ்சம் பெருசாயிருச்சு, அதனால பால் கொஞ்சம் அளவாக தான் இருக்குங்க. ஒரு ஒரு படி அவ்வளோதான் இருக்குங்க. மாடு நல்லா சூப்பர் மாடுங்க. நம்ம கொண்டே நல்லா ஒன்றா தீவனம் வச்சு ஏற்றுனோம்னா மாடு அருமையாக வருங்க. சூப்பரான கண்ணுக்குட்டி பாருங்க. கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. காளை கண்ணுக்குட்டிங்க. மயிலையில் கொஞ்சம் வளர்ப்புக்கு பத்தாத மாதிரி தெரியுதுங்க. கண்ணுக்குட்டி கொஞ்சம் உடசலாக போச்சுங்க. ஏன்னா வளர்ந்ததுன்னா கொஞ்சம் அதெல்லாம் தெளிவாய்க்குங்க. இந்த கண்ணுக்குட்டி நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. நல்லா கெடேரி கண்ணு, நல்லா அருமையான கண்ணுக்குட்டி. கொஞ்சம் தலை பெருசாக போச்சுங்க அந்த கண்ணுக்குட்டிக்கு. இந்த கண்ணுக்குட்டி கெடேரியில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. ஒன்று பார்க்குற கொஞ்சம் வளர்ந்ததுன்னா ரொம்ப பெருமாடு இல்லைனாலும் ஒரு மீடியமான மாடாக வந்துடுங்க. நல்லா நெட்டு போக்கில் இருக்குதுங்க இந்த கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுக்குட்டி நல்லா வளர்ப்புக்கு அருமையாக இருக்குங்க. செவலையில் பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பரான கண்ணுக்குட்டிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செவலை கார்னிவல் மாதிரியே எங்கே பார்த்தாலும் செவலையாகவே இன்றைக்கி கொஞ்சம் நிறைய இருந்துச்சுங்க. இந்த கண்ணுக்குட்டி நல்லா பொடி கண்ணுக்குட்டி, கொஞ்சம் சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. கெடேரி கண்ணுக்குட்டி நல்லா வளர்ந்ததுன்னா அருமையான மாதிரி தான் வருங்க. மயிலை சென மாடுங்க. நல்லா பயங்கரமான மாடு, சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கே. நல்லா பயங்கரமாக கொம்பு தலையில் நல்ல மாடுங்க. இந்த வர்ணி கோடு தெரிகிற மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க மாடு. இந்த மாடு ஒரு விற்பனை விலையாக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தாங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே சொன்னால் அப்படி ஒரு ஃபைனலாக கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொல்லியிருந்தா அப்படிங்க. ஐம்பது நெருக்கி. ஆனால் மாடு நல்லா சூப்பர் மாடுங்க. இன்னொரு ஒரு மாதம் ஆகுங்க கண்ணு போடுறதுக்கு. மாடு பல்லெல்லாம் போட்டிருக்குங்க. ஆமாம், ஒரு மூணு நாலு ஈத்து இருக்குங்க மாட்டுக்கெல்லாம். மாடு ஆனால் அந்த அளவு நல்லா உடம்புல நல்லா பயங்கரமான மாடுங்க. மயிலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மரம் மாதிரி இருந்துச்சுங்க, வெள்ளை கலரில் வெள்ளை கலரில். ஆனால் அதெல்லாம் பெருசாக ஒன்றும் பெரிய குறையில்லைங்க. கண்ணு நல்லா கண்ணுக்குட்டி தாங்க. நல்லா இப்பயே மூக்கணம் குத்தி இருக்கிறாங்க. தலை கொஞ்சம் ப பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் பரவாயில்லைங்க. கொஞ்சம் நம்ம கொஞ்ச நாள் கழித்து கொண்டு போய் நம்ம காடு இருந்து கொண்டு போய் விட்டு பெருசாக்கி விற்கலான்னா இந்த மாதிரி கன்று வாங்கலாங்க. மயிலையில் காளை கண்ணுக்குட்டிங்க. காளை கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தலையெல்லாம் நல்லா தலை மாதிரி தான் தெரிஞ்சுங்க. உடம்பு கொஞ்சம் தலைக்கும் உடம்புக்கும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. விலை அளவாக தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம இதே மாதிரி காடுகள் இருக்குது கொண்டு போய் பெருசாக்கி உடம்பேற்றி விற்கலான்னா இந்த மாதிரி கன்றுக்குட்டிகளை வந்து நம்ம வாங்கிட்டு போகலாங்க. இந்த மாதிரி இந்த கண்ணோட விலை ஒரு பதிமூணு பதினாலு ரூபா தான் சொல்லியிருந்தா அப்படிங்க. மயிலை சென மாடுங்க. இன்றைக்கி கண்ணு மாடுகளோடைய சந்தையில் சென மாடுகள் இன்றைக்கி நிறையாவே இருந்துச்சுங்க. எங்கே பார்த்தாலும் சென மாடாக இருந்துச்சுங்க. அதில் ஒரு சூப்பரான செ சென மாடுங்க. நல்ல திமிழில் நல்ல உடம்புல சூப்பரான கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. கட்டுத்தரையே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க அந்த மாடு. மயிலை கிடை கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணு, வளர்ப்புக்கு நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டியாக இருந்துச்சுங்க. பார்க்குறக்கே நல்லா கண்ணுக்குட்டி நல்லா லட்சணமாக நல்லா கொம்பு தலையில் அருமையாக இருந்துச்சுங்க. கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு கிட்ட நெருக்கி சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ஏதோ பார்கெயின் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. கண்ணு நல்லா கண்ணுக்குட்டிங்க வளர்ப்புக்கு.
என் பார்வை உன்
மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் நல்லா பழைய மாடு, கொம்பு வாருங்க எவ்வளோ பயங்கரமாக நல்லா கூடு கொம்புல அருமையான மாடுங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணுக்குட்டி ஓட்டுருந்துச்சு, அந்த பக்கமாக கட்டிக்கிறாங்க. நல்லா சூப்பர் மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு குறையாமல் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல மாடு, ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லியிருந்தாங்க. மயிலை மாடுங்க நல்லா க கருக்காய் அடித்து நல்லா பயங்கரமாக இருக்குதாருங்க. பின்னாடி எப்படி கருக்காய் அடிச்சிருக்குன்னு கறவை நல்லா இருக்குமாமாங்க. ஒரு லிட்டருக்கு மேலே கறக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல மாடாக இருந்துச்சுங்க. முப்பது ரூபாய்க்கு கிட்ட விலை சொல்லியிருந்தாங்க. நம்ம கருப்பு தங்கம் தாங்க. காராம்பசு கிடேரி கண்ணுக்குட்டி, அருமையான கண்ணுக்குட்டி, நல்லா வளர்ப்புக்கு பயங்கரமான கண்ணுக்குட்டிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா ஒரு ஷோ குவாலிட்டியில் ஒரு சூப்பரான மாடுங்க. கொஞ்சம் திமிழ் ஷோ குவாலிட்டிக்கு கொஞ்சம் திமிழ் பத்தலைங்க, மற்றபடி கண்ணு சூப்பர் கண்ணுங்க. நாற்பதாயிரம் ரூபா பக்கமாக விலை சொல்லியிருந்தா அப்படியே அருமையான கண்ணுங்க. மயிலை மாடுங்க காளை கண்ணுக்குட்டியோட வந்துருந்துச்சுங்க. கண்ணுக்குட்டி இப்போதான் செவலைய அந்த பிறக்கும் போது இருக்கிற சிவப்பு கலர்லேருந்து மயிலை கலருக்கு மாறிட்டு இருக்குதுங்க. மாடு நல்லா பெரிய மாடு, நல்லா அருமையான மாடாக இருந்துச்சுங்க. மா பார்க்கறக்கே நல்லா லட்சணமான மாடு மாதிரி தெரிஞ்சுச்சுங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குங்க. பாலை பூரா ஊட்டி போடுச்சுங்க. ஒன்றரை லிட்டர்லாம் பால் கறக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கண்ணு இத்தச்சோடு இருக்கிறனால இழுத்து பிடிக்க முடியாதுங்க. பூரா பாலையும் பார்த்தீங்கன்னா ஊட்டி போடுச்சுங்க கண்ணுக்குட்டியே. கண்ணும் சேர்த்தி ஒரு ஐம்பது ரூபா கிட்ட விலை சொல்லியிருந்தாங்க. செவலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க, நல்லா அருமையான கண்ணுக்குட்டியாக இருக்குது பாருங்க. நல்லா பெருசாக குறை சொல்ல முடியாத அளவு ஒரு நல்ல கண்ணுக்குட்டிங்க வளர்ப்புக்கு. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையா ஒரு பதினெட்டு ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. மயிலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லியிருந்தாங்க. மயிலை செனை மாடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செனை மாடுகள் தான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வந்துருந்துச்சுங்க. சந்தை நிறைய பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செனை மாடாக இருந்துச்சுங்க. அதில் ஒரு நல்ல செனை மாடுங்க. நல்லா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருங்கூட்டு இல்லைனாலும் ஒரு அளவான ஒரு சூப்பரான மாடுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட விலை சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே கன்று போட்டுருங்க. இன்னும் இப்போ தான் மடி வச்சுக்கிட்டு இருக்குதுங்க மாடு. இன்னொரு பத்து பாஞ்சு நாளில் கூட கன்று போட்டுருங்க. சந்தன பிள்ளையில் ஒரு செனை மாடுங்க. நல்லா சூப்பரான மாடாக இருந்துச்சுங்க. இப்போ தான் முதல் ஈத்தாமாங்க. தலை ஈத்தில் நல்லா அருமையானதுங்க. ரெண்டு பல்லு போட்டிருக்குதாமாங்க. நல்லா ந சிவலிங்க மாட்டை பார்த்தீங்கன்னா சூப்பரான திமிழ் ஓட்டத்தில் நல்ல உடம்புல நைக நல்ல கைகால் ஊக்கத்தில் அருமையான மாடாக இருந்துச்சுங்க. இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே கன்று போட்டுருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதோட விற்பனை விலையாக ஒரு நாற்பது ரூபாய்க்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையான மாடுங்க. மயிலையில் சென மாடுங்க. ரொம்ப பெருங்கூட்டு மாடுன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு அளவான மாடுங்க. தலையீத்தில் ஒரு நல்ல கிடேரிங்க. பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு சைஸ்லேருந்து எல்லாமே நல்லா பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பத்து நாளைக்குள்ளே கன்று போட்டுரும், ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று போட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் முதல் இதில் நல்ல மாடுங்க, ரெண்டு பல்லு போட்டிருக்குதுங்க. நம்ம கட்டுத்தரைக்கு சின்ன கட்டுத்தரையாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு அளவான மாடுகளை வாங்கி அளவாக வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது மேவு இருந்தால் கட்டி பராமரித்து இந்த மாதிரி மாடுகளை ஈஸியாக நம்ம பராமரிப்பு பண்ணுறது கொஞ்சம் எளிமைங்க. காராம்பஸு கெடேரி கன்றுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறை இருக்குதுங்க. அதனால இதை வந்து பெருசாக முழுமையான காராம்பஸு இதில் வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியாதுங்க. நெத்தியில் ஒரு பொட்டு மாதிரி மறையும். நம்ம தாடையில் வந்து பார்த்திங்கன்னா மறை இருக்கிறனால வந்து இந்த கன்று வந்து அந்தளவு விலை போகாதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலையாக ஒரு இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தா அப்படிங்க.
இந்த கிடேரியிலையும் பார்த்தீங்கன்னாலும் நாக்கு கருப்பாக தான் இருக்குங்க. நாலு மடியும் பார்த்தீங்கன்னா மடிக்காம்புகள் எல்லாமே கருப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் மரம் இருக்கிறனால இது முழுமையான காராம்பசு.
மயிலை
கிடேரி கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தீவனம் எடுக்கிற கண்ணுக்குட்டிங்க. நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு பதினாலு பாஞ்சு ரூபாய் பக்கம் சொல்லியிருந்தாங்க. நல்ல கண்ணுக்குட்டி வாங்கி கொண்டே நம்ம குரங்காட்டிருந்து விட்டோம்னா நல்லா பின்னாடி இருக்கிற மாடு மாதிரி நல்லா சைஸாக வருங்க. மயிலையில் ஒரு நல்ல மாடுங்க. இந்த இடம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், பல்லடம் குழந்தை வேலையில தான் இந்த மாடு விற்பனை கொண்டு வந்திருக்கிற அப்படிங்க. நல்லா நாலு காமும் ஒரே மாதிரி நல்லா அருமையான மாடுங்க. மாடு ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய் பக்கமாக விலை சொல்லியிருந்தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா காளை கண்ணுக்குட்டியோட ஒரு அருமையான மாடுங்க. இளங்கண்ணு மாடுங்க. கொம்பு எப்படி பளபளன்னு சீவியிருக்காரு பாருங்க நம்ம மாணிக்கம் அண்ணன்.
சந்தையில் இருக்கிறவங்க எல்லாரும்
மாட்டை பார்க்கணுங்கிறக்காக ரேம்ப் வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பெண்கள்லாம் வந்து புதுசாக அந்த உடை அணிஞ்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி வாக்கிங் மாடுகளை கூட்டிகிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மயில மாட்டில் நல்ல பெருங்கூட்டு மாடு, அருமையான மாடுங்க. இந்த பக்கம் இருக்கிறது கண்ணு மாடு. கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதனால பால் கொஞ்சம் அளவாக தான் இருக்க மாட்டேங்குதுங்க. மாட்டு விலை பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தேன் அப்படிங்க. நம்ம மாணிக்க பண்ண கொம்பு சீவரக்காக மாட்டை எப்படி கொம்பு சீவலான்னு ஆங்கிள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படிங்க.
ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாட்டி.
காரி கண்ணுக்குட்டிங்க, நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. வளர்த்துறதுக்கு நல்லா அருமையான கண்ணுக்குட்டி, நல்லா சின்ன மூஞ்சியில் நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. இன்னைக்கு வந்திருந்ததுலேயே காரியில் இது ஒரு சூப்பர் கண்ணுக்குட்டின்னு பதினேழு ரூபாய்க்கு பக்கமாக சொன்னாங்க.
சொன்னாங்க.
செவலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க, நல்லா அருமையான கண்ணுக்குட்டி, நல்லா சின்ன மூஞ்சியில் நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன மரம் இருந்துச்சுங்க. மூக்கு கிட்டையும் அந்த இதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா விழா எலும்பு கிட்ட ஒரு மரையும் அந்த பக்கம் ஒரு மரம் இருந்துச்சுங்க. மற்றபடி சூப்பர் கண்ணுக்குட்டி. அடுத்த வாரம் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கமுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.